அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு சுலபமாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சுவையாக இருக்கும். வாங்க இன்னைக்கு டிஃபன் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல் குக்கரில் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து அலசி வச்சுருக்கிறோம். அந்த பாசிப்பருப்பை சேர்த்துக்கங்க. அதே கப்பில் கால் கப்பு அளவுக்கு வந்து துவரம்பருப்பு எடுத்துருக்குறோம். துவரம்பருப்பையும் அலசி சேர்த்துக்கோங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயம் எடுத்துருக்குறோம். சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறோம். அந்த பெரிய தக்காளியை அதில் சேர்த்துக்கங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் இருக்குது, பச்சை மிளகாயை சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. புளி ஒரு சொலை புளி ஊற வச்சுருக்கிறோம். அந்த புளி சொலையை அப்படியே சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் குக்கரில் வேக வச்சுக்கோங்க. மூணு விசில் வந்தோடனே நல்லா இந்த பதத்துக்கு வந்துடும். பருப்பு ரொம்பவும் குழையாமல் இந்த பதத்துக்கு இருக்கும். இப்போ அதை அடுப்பில் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிக்குது. ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க, செக் பண்ணி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அவ்வளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிடுங்க. இப்போ தேவையான கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். சுவையான டிஃபன் சாம்பார் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.